கொத்தடிமைகளை கூட ஒரு வகையில் ஏற்றுக்கலாம். ஐந்தறிவு ஜீவன் கூட ஒரு நேரத்தில் கோபம் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம். ஆனால் என்ன பேசினாலும் தனக்கு எந்த அறிவும் இல்லாமல் எந்த சுயநலமும் இல்லாமல் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவன் இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு. செந்தில் பாலாஜியை பாராட்டுறாரு. இட்லி கடை விளம்பரத்தில் உதயநிதி ஸ்டாலினோட மகன் அவனை பாராட்டுறாரு. இன்னைக்கு தொடர்ந்து திமுகவுக்கு எங்களுக்கும் பங்காளி சண்டை அப்படின்றான். சாட்டை திரும்ப ஒரு படிக்கு மேலே போய் எங்களுக்கும் திமுகவுக்கு இருக்கிறது அங்காளி பங்காளி சண்டை, நாங்கள் பேசுவோம், நாங்கள் கலைஞரை அடிப்போம், அவர் எங்களை அடிப்பார், வேற ஒருத்தர் அடித்தா நாங்கள் கேட்போம், தந்தை பெரியார் கருத்துக்கு எங்களுக்கு முரண்பாடு இருக்கு, ஆனால் தந்தை பெரியார் அடுத்தவங்க பேசினா நாங்கள் கேட்போம். என்னடா இப்படி ஒரு மானங்கட்ட பொழைக்கணுமாடா? ஸ்டெர்லைட் ஆலையில் நீங்கள் போராடவே இல்லை, நீங்கள் அதுக்கு கருத்து தெரிவிக்கவே இல்லை. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பணத்துக்கு இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன் நக்கி பொழைச்சான். இன்னைக்கு திமுக பணம் கொடுத்தோன்னே இன்னைக்கு ஸ்டெர்லைட் ஆலையை பற்றி பேசுகிறான். அன்னைக்கு